இவர் டக் அவுட் எல்லாம் பேசுறாரு நாக் அவுட் ஆக போகிறவர் டக் அவுட் பத்தி பேசுறாராம் தமிழக மக்களுக்காக ஒரு பிரதமர் வந்திருக்கிறார் நீங்க ஊட்டிக்கு போனா என்ன அர்த்தம் அழுதுகிட்டே இருங்க மரியாதைக்குரிய பிரதமர் சொன்ன மாதிரி முதல்வர் உட்பட அழுது கொண்டே இருங்க அழுத்தான் போகிறீர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருக்கு மேல் இன்னும் அழா அழுதான் போறீங்க ஊட்டியில போய் என்ன பேசுறாரு தமிழக மக்களுக்கு எதுவும் கொடுக்கலன்னு பேசிட்டு இருக்காரு பேசுகின்ற நேரத்துல எட்டாயிரம் கோடிக்கு திட்டங்களை பாரத பிரதமர் சமர்ப்பிக்கிறார் தமிழ்நாட்டும் கொடுக்கல குடுக்கல பாரு ஆனா குடுத்தா அவருக்கு பொறுக்கலை உடனே ஊட்டிக்கு போயிட்டாரு குழு குழு ஊட்டி இவருக்கு தேவையான அந்த காலத்துல இவங்களோட வசனம் ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கேன் கும்பி எரியுது குழு குழு ஊட்டி உனக்கு இன்னைக்கு சற்றே இழைப்பாரு ஊட்டிக்கு போயிட்டாரு எப்ப இழைப்பாரு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இங்கே தமிழகத்திற்கு வரும்போது இழைப்பாரு உங்களுக்கு தேவையா மனநிறைவோடு வரவேற்று விட்டு என் தந்தை கொஞ்சம் உடம்பு சரியில்லால கொஞ்சம் சீக்கிரம் நான் கிளம்பிட்டேன் அவரை வரவேற்றது தந்தது ஏன்னா இலங்கையிலிருந்து மீனவர் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு வருங்காலத்தில் வராமல் இருப்பதற்கான மேற்கொண்டு விட்டு அந்த அதிபரால் இலங்கை அதிபராலேயே இந்த மண் எந்த விதத்திலும் இந்தியாவிற்கு எதிராக பயன்படாது என்ற உறுதிமொழியை வாங்கிவிட்டு அங்கே உள்ள தலைவர்கள் தமிழ் தலைவர்களை எல்லாம் சந்தித்து விட்டு இவ்வளவு நல்ல ஒரு பாதுகாப்பை அங்கே உள்ள தமிழ் மக்களுக்கு கொடுத்துவிட்டு இங்கே வருகின்ற பிரதமரை வரவேற்க வேண்டுமா இல்லையா வரவேற்காமல் குழு குழு ஊட்டிக்கு போய் உட்கார்ந்திருந்தால் என்ன தமிழக மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் இலங்கையில் தமிழ் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து விட்டு வந்திருக்கிறார் இங்கே தமிழ் மக்களுக்காக தமிழக மக்களுக்காக எட்டாயிரம் கோடி பெருமானம் உள்ள திட்டங்களை சமர்ப்பிக்கிறார் தமிழக மக்களுக்கு ஆனா தமிழக முதலமைச்சர் அதை பார்த்து பயந்து கொண்டு ஏன்னா அவருக்கு பொறுக்கல தமிழ்நாட்டு குடுக்கல குடுக்கல ஆனா கொடுத்தா அவருக்கு பொறுக்கல உடனே ஊட்டிக்கு போயிட்டாரு குழு குழு ஊட்டி அவருக்கு தேவையான அந்த காலத்துல இவங்களோட வசனம் ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கேன் கும்பி எரியுது குழு குழு ஊட்டி உனக்கு தேவையான்லாம் இவங்க சொன்னவங்க இன்னைக்கு சற்றே இழைப்பாரு ஊட்டிக்கு போயிட்டாங்க எப்ப இழைப்பாரு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இங்கே தமிழகத்திற்கு வரும்பொழுது இழைப்பாடு உங்களுக்கு தேவையா ஆக இது வந்து ஒரு நடைமுறை பிரதமர் ஒரு மாநிலத்திற்கு வந்தால் அந்த மாநில முதலமைச்சர் அவரை வரவேற்க வேண்டும் என்பது நடைமுறை விதிமுறை வேணும்னே அதை அதை விட்டு விட்டு அங்க இழைப்பாற போயிருக்காராம் அங்க போய் என்னெல்லாம் பேசுற மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இன்னைக்கு அவர் வேஷ்டி சட்டை போட்டார் நம்ம கலாச்சாரத்தை அவர் எடுத்துக்கொண்டார் முதல்வர் எப்படி கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார் என்று நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள் அதனால இன்றைய காலகட்டத்துல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மிக அழகாக சொல்லியிருக்கிற முத தலை உங்க மொழியில கையெழுத்த போட்டு பழகுங்க உங்க மொழியில முதல் பேரை வச்சு பழகுங்க அதுக்கப்புறம் மொழியை பற்றி பேசலாம் எல்லாமே இரட்டை வேடம் பேரு தமிழ்ல வைக்கிறது கிடையாது கையெழுத்து தமிழ்ல போடுறது கிடையாது பேசுறது தமிழ்ல பேசுறது கிடையாது தான் படிக்கிற தான் நடத்துற பள்ளிக்கூடத்துல தமிழ் சொல்லி கொடுக்கிறது கிடையாது கல்வி அமைச்சரின் மகனே தமிழ் படிக்கிறது கிடையாது ஆனா தமிழ் தமிழ்னு பேசுவாங்க இனிமேல் தமிழக மக்களை மொழியை வைத்து ஏமாற்ற முடியாது பிரதமர் இன்னைக்கு என்ன அழகா வணக்கம் தெரிவித்து எல்லாரும் அஸ்வினி வைஷ்ணவ கூட என்ன நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிறாரு ஆக பிற மொழியை சார்ந்தவர்கள் நம் மொழியில் பேசுவது எவ்வளவு பெருமை மிக்க விஷயம் அழுதுகிட்டே இருங்க மரியாதைக்குரிய பிரதமர் சொன்ன மாதிரி முதல்வர் உட்பட அழுதுகொண்டே இருங்க அழுத்தான் போகிறீர்கள் இரண்டாயிரத்தி இருபத்திற்கு மேல் இன்னும் அழகா அழுதான் போறீங்க கூட்டியில போய் என்ன பேசுறாரு தமிழக மக்களுக்கு எதுவும் கொடுக்கலன்னு பேசிட்டு இருக்காரு பேசுகின்ற நேரத்துல எட்டாயிரம் கோடிக்கு திட்டங்களை பாரத பிரதமர் சமர்ப்பிக்கிறார் இவர் டக் அவுட் எல்லாம் பேசுறாரு நாக் அவுட் ஆக போகிறவர் டக் அவுட்டை பத்தி பேசுறாராம் முற்றிலுமாக மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் தமிழக மக்களுக்காக ஒரு பிரதமர் வந்திருக்கிறார் நீங்க ஊட்டிக்கு போனா என்ன அர்த்தம் அதே மாதிரி இன்னைக்கு மருத்துவ நுழைவுத் தேர்வு இன்டர்வியூ அது வந்து இன்னைக்கு கேன்சல் பையப்பட்டது நான் ஸ்லைட்ல ஒருத்தர் பார்த்தேன் இது எப்படி நீங்க போகணுன்றதுக்காக இங்க வெங்கடேசன் வந்து மத்திய அரசு தெரியாம ஒரு தேதி அறிவிச்சுட்டா வேணும்னே நீங்க அந்த தேதி அறிவிச்சிங்கன்னு சொல்லுவாரு இன்னைக்கு அறிவிச்சிட்டு நீங்க எங்கேயோ போறீங்கன்றதுக்காக ரெண்டாயிரம் மூவாயிரம் பேரு சங்கடத்துல ஆழ்த்தினீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படி ஆணவம் நான் என்னொன்னு சொல்றேங்க நான் இரண்டு மாநிலத்தை பார்த்திருக்கிறேன் ஒரு மாநிலத்துல இதே மாதிரிதான் ரீப்ளே ஆகுது ஏறப்பறையுது மனசுல எப்பெல்லாம் பிரதமர் வருவாரோ எப்பெல்லாம் தெலுங்கானாவுக்கு நல்ல திட்டங்களை கொடுப்பாரோ அப்ப சந்திரசேகரா வரமாட்டார் புறக்கணிப்பார் புறக்கணித்தார்கள் அதே நிலைதான் தமிழகத்திற்கு வரப்போகுது பிரதமர் தமிழகத்திற்கு வரும்பொழுது நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள் மக்கள் உங்களை புறக்கணிப்பார்கள் என்பதை தெலுங்கானா சரித்திரம் சொல்லி இருக்கிறது ஏன்னா சும்மா வரல தமிழக மக்கள் மீது அன்பு கொண்டு ஆசை கொண்டு இன்னைக்கு வந்திருக்கிறார் ராமநவமி என்ற ஒரு மங்களகரமான நாள்ல அதுவும் எங்களுக்கு இன்னைக்கு ஸ்தாபகர் தினம் அதையெல்லாம் அங்கே கொண்டாடாமல் தமிழ்நாட்டிற்கு வந்து விட்டு இலங்கையில் இருந்து வெற்றி செய்தியோடு வந்தவரை வரவாயிருக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம் அதனால முற்றிலுமாக முதலமைச்சர் இன்று தோல்வி அடைந்திருக்கிறார் குழு குழுன்னு இருக்கணும் அவர் ஊட்டிக்கு போயிட்டாரு ஆனா சென்னை குழு குழுன்னு ஆயிடுச்சு அதான் ஆயிடுச்சு நன்றி